அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ஜாதகத்துல ஒருத்தன் சுகபோகமான அக வாழ்க்கை வாழ்வான். சுகபோகமான அக வாழ்க்கை, அக வாழ்க்கை என்பது புலன்களுக்கு இன்பம். இந்த உடல்ல வந்து புலன்களுக்கு இன்பம் கொடுக்கணும். அந்த புலன்களுக்கு இன்பம் கொடுக்கக்கூடிய இடம் எதுன்னா மிதுனம் கன்னி, மிதுனம் ஆஹ் துலாமு கும்பம். ஏன்னா இதுதான் காமத்திரிகோண ராசிகள். காமத்திரிகோணம் என்பது ஒரு தப்பானது, யாரும் சித்தரிக்காதீங்க. காமத்திரிகோணம் என்பது பரிமாண வளர்ச்சி. அடுத்த சந்ததி வந்து உருவாவதற்குண்டான திருமணம் பண்ணி அடுத்த சந்ததி உருவாவதற்குண்டான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியதான் திருமணம். இதுல வந்து எல்லாரும் என்ன, அதற்கு தான் திருமணம் பண்ணுவதுடைய நோக்கமே வந்து என்ன சொன்னா வந்து சந்ததி விருத்தி தான். கல்யாணம் முடிக்கிற அன்னைக்கு வந்து என்ன சார் விசேஷமா இருக்கும். அதுக்கடுத்து என்ன சொன்னா ரெண்டு மாசம் ஆச்சுன்னா என்ன குழந்தை ரெடி ஆயிடுச்சா, என்ன குழந்தை ரெடி ஆயிடுச்சு, இதே கட்டுட்டு இருப்பாங்க. இதற்கு இதுக்கு எந்த எந்த கட்டம் வந்து நல்லா வேலை செய்யணும்? மிதுனம் துலாம் வந்து என்ன சொன்னா கும்பம் வேலை செய்யணும். அப்ப சில பேருக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து இதுல மூணுலையும் கிரகம் இருக்கும், இல்லைன்னா ஒண்ணுல கிரகம் இருக்கும், இல்லைன்னா ரெண்டுல கிரகம் இருக்கும். மூணுல கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் வந்து சிறப்பான இல்லற வாழ், அதாவது வந்து லீகல் ஆர் இல்லீகல், இதை பத்தி இந்த இந்த இடத்துல பேச முடியாது. ஏன்னா வந்து இந்த மூணு இந்த மூணு இடங்களுக்கும் லீகலும் உண்டு இல்லீகலும். ஏன் லீகலும் உண்டு இல்லீகலும் உண்டுன்னு சொல்றேன்? மூணு இடத்துல மூணு இடம் வந்து காமத்திரிகோணம். ஏன் வந்து இது ஒரு ஒழுக்கமான இடமா? எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பீங்களா, அது ஒழுக்கமான இடமா? அது ஒழுக்கமான இடம் இல்லை. ஏன் ஒழுக்கமான இடமா இல்லை? அங்கதான் வந்து பகவான் வந்து ராகு பகவான் போகத்திற்கு அதிபதியாக திருவாதிரையும் சுவதி சுவாதியும் அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சதயமும் உட்கார்ந்துருக்காங்க. இவர்கள் உட்கார்ந்துருக்கிற இடத்துல வந்து என்ன சொல்லணும், எப்படி வந்து என்ன சொன்னா யோக்கியமா உட்கார்ந்துருக்க முடியும்? யோக்கியமா உட்கார்ந்துருக்க விடுவாங்களா? அப்படியே பின்னி பிணைவாங்க. அந்த கிரகத்துல போய் கட்டங்கள் உட்கார்ந்த கிரகங்கள் உட்கார்ந்து விட்டால் ஒரு மிதனத்திலேயோ ஒரு துலாத்திலேயோ ஒரு கும்பத்திலேயோ கிரகம் உட்கார்ந்து விட்டால் அங்க என்ன நடக்கும்? ராகுவோடைய பிடிக்கு போயிடும். அந்த கட்டத்துல உட்கார்ந்து இருக்கிற கிரகங்களா ராகுவோடைய பிடிக்கு போயிடும். அப்ப ராகுவோடைய பிடிக்கு போயிருச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? இன்பம் துய்ப்பதற்கு உண்டான வாழ்க்கை முறையை வந்து அந்த ராகுவை வழி பண்ணி கொடுப்பார். நீ யார்ட்டையும் போய் வந்து கெஞ்ச கூத்தாடலாம் வேணாம். அந்த இடத்துல கிரகம் இருக்கா, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்மளுடைய புலன்களுக்கு உண்டான ஒரு இன்புட் கண்டிப்பாக கிடைச்சிட்டே இருக்கும்.
சரி, இருக்கிறவனுக்கு வந்து இன்புட் கிடைக்கும். நாங்கெல்லாம் வந்து என்ன சார் அந்த மாதிரி அனுபவிக்க முடியல அப்படின்னா வந்து இது மூணுக்கு கெட்டியாரு, இந்த காமத்திரிகோணத்திற்கு கெட்டியாரு அப்படின்னு சொன்னா ஒன்லி புதன் பகவான் தான். அப்ப அந்த காமத்திரிகோணத்தோடைய ஹெட் ஆஃப் the department என்ன சொன்னா காலபுருஷனுடைய மூணு, அதற்கடுத்து காலபுருஷனுடைய ஏழு, காலபுருஷனுடைய பதினொன்னு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா இந்த புதன் தான் ஆரம்ப ஆரம்பத்தின் முதல் முதல் எப்பயுமே தலைவாசல் வந்து புதன் தான். அந்த தலைவாசல் தான் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த மூணு மூணையும் வந்து என்ன சொல்றான்னா வந்து கனெக்ட் பண்ணி தேவையானதை பூரா வந்து புதன் மட்டும் வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஜாதக கட்டத்தில் இல்லைன்னா மனித வாழ்க்கையே வந்து என்ன சார் நிம்மதி இல்லாம போயிடும். ஏன்னா புதனை மாதிரி புதன் வந்து ஒரு விதத்தில் ஏமாத்துவார், ஏற்றுக்கொள்ளலாம், அது அது அவருடைய இயல்பு நிலை. ஆனால் புதனை மாதிரி வந்து ஒரு என்னது இணைவுக்கு காரகன் யார், ஒரு இணைப்பை போட்டு விடுவதற்குண்டான காரகன் யார், அவர்னா புதன் தான். சுக்கிரன் கூட வந்து சுக்கிரனுக்கு என்ன இதுன்னா வந்து என்ன சொன்னா வந்து இன்பத்தை துய்ப்பது. சுக்கிரன் வந்து இன்பத்தை துய்ப்பது. ஆனால் ரெண்டையும் கனெக்டிவிட்டி பண்றது யார் என்று சொன்னால் புதன் தான். எனக்கு கம்யூனிகேஷன் இல்லாமல் வந்து எப்படி வந்து என்ன சொல்றான்னா சுக்கிரன் சார்ந்த விஷயத்தை நம்ம அனுபவிக்க முடியும். சனிக்கு என்ன வேலைங்கிற உலகத்திலே வந்து சனி சனிய சனிய மாதிரி வந்து யோ சனிய மாதிரி வந்து புணர்தல் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு பெரிய யோக யோகத்து சனியோடைய நட்சத்திரத்தில் யாருக்கு ஒரு கிரகம் உட்கார்ந்து விட்டதோ அவன் இல்லாத இன்பத்திலும் துய்த்துருவான். இது எப்படி அப்படின்னா சனிக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடியவன் யார்? சனிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன் ராகு. சனிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன் ராகு. அப்ப சனியோடைய சனியோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தாலும் அவன் இன்பத்தை துய்த்து விடுவான். மிதுனத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து மிதுனத்திலேயோ துலாத்திலேயோ கும்பத்திலேயோ ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தாலும் அவனும் என்ன சொல்ற இன்பத்தை துய்த்து விடுவான். அப்ப என்ன சொல்றான்னா ஒண்ணு மிதுனம் மிதுனம் துலாம் கும்பத்தில் கிரகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பா ஒரு ஒரு வந்து என்ன சொன்னா உலக மறைமுக இன்பங்களை அனுபவிப்பதற்கு நீங்கள் தகுதியானவர்கள். அப்படி நான் அனுபவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்க வந்து ஒரு நப்பாசை இல்ல இல்ல சார் இது வந்து எப்படி அப்படின்னு நிறைய நேரத்துல ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுக்கு நிறைய விளக்கங்கள் கேட்டிருக்காங்க. நான் என்ன சொன்னேன்னா அது அப்பட்டமான வந்து ஒரு ஜோதிடத்தில் இருக்கிற ஒரு ரகசியம், ஜோதிடத்தில் இருக்கிற ரகசியம் அது வந்து அப்படி தொட்டு காட்டினான்னு வைங்க, அந்த அந்த இடத்த போய் டச் பண்ணீங்கன்னு வைங்க, உங்களுக்கு அப்படியே வந்து என்ன சொன்னா அதை அள்ளி கொடுக்க காத்திருக்கிறது அந்த மாதிரி. அப்ப ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னா வந்து தாந்திரீகத்தையே பத்தி இப்ப பேசிட்டே இருக்காங்க. கல்லை வையி, அதுக்கடுத்த நிமிஷம் படத்தை வையி, அதை வையி அப்படிங்க. நம்ம ஜாதகத்தை தட்டி எழுப்பினால் யோகம் தானாக வரும். நம்ம ஜாதகத்தை தட்டி எழுப்பணும், உத்து பார்க்கணும். மிதுனத்துல கிரகம் இருக்கா, அப்போ ராகு வந்து கொடுப்பார்.
துலாத்துல கிரகம் இருக்கா சுவாதி கொடுப்பார். கும்பத்துல கிரகம் இருக்கா சதயம் கொடுப்பார். இவர்கள் ஃபுல்லா வந்து வாழ்க்கையை வந்து அனுபவிக்க வைக்க அனுபவிக்க தேவையான வந்து எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சக்திகள் என்பதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். அப்ப இதுதான் உண்மை. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எனக்கு இல்லை, எனக்கு மிதுனம் எது மிதுனம் துலாம் கும்பத்துல வந்து கிரகமே இல்லை, நான் என்ன பண்றது, ஒண்ணுதான் இருக்குது. ஒண்ணு இருந்தாலும் அதற்குண்டான இன்புட்டேஷன் நமக்கு கிடைக்கும். அப்ப என்ன சொன்னானே, எப்பயுமே உலக இன்பங்களை வாழ்க்கையில் வந்து எதை அனுபவித்தாலும் உலக இன்பங்களை அனுபவிக்கணும். நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல வாழ்க்கை துணை, நல்ல வந்து என்ன சொன்னாலும் குழந்தைகள். ஏன்னா உங்களுடைய பரிமாண வளர்ச்சி என்பது உங்க குழந்தைகள் தான். மிதுனம் கன்னி தனுசு மீனத்தோடைய மிதுனம் ஆஹ் துலாம் கும்பத்தோடைய வளர்ச்சி தான் உங்க குழந்தைங்க. அதன் மூலமா தான் உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும். அப்பங்கும்போது என்ன சொல்றான்னா, நீங்கள் என்ன செய்யணும்னா, புதன் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாளை, விஷ்ணு பகவானை நீங்கள் வணங்க வணங்க அந்த கட்டத்தில் வந்து கிரகங்கள் இல்லாத நபர்கள் பெருமாளை வழிபாடு பண்ணணும். அப்ப பெருமாளை வழிபாடு பண்ண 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 என்ன நடக்கும்னா, அந்த சலனம் வந்து உங்க மேல படும். ஒரு கோயிலுக்குள்ள போனாலே ஒரு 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 என்ன சொல்றான்னா, ஒரு காந்த சக்தி உங்களில் வந்து வரும். நீங்க அதை உணரணும். இறைவனை மாதிரி வந்து ஒரு அற்புதமான பொக்கிஷம் யாருமே கிடையாது. அதை நம்ம உணர மாட்டேங்க. போனவொடனே என்ன சார், பூசாரியை பார்க்கிறோம், அவர் கற்பூரம் காட்டுறாரா, யாருக்காவது மாலை கொடுக்காரா, நமக்கு கொடுக்கலையா, இதை கவனிக்கவே கூடாது. ஒன்லி பூசாரி வந்து என்ன சொன்னான்னா வந்து கடவுளுக்கு தொண்டு செய்வதற்காகத்தான் அங்க உட்கார்ந்துருக்கிறார். கடவுளுக்கு தொண்டு செய்யறார். அவருக்கு குளிக்க வைக்க, அவருக்கு மாலையை போட, வர்றவங்க மாலையை வாங்கி போட, இந்த இந்த தொண்டு தான். அவருக்கு அந்த கற்பூரம் காட்டி உங்ககிட்ட கொடுக்குறார், நீங்க அவருக்கு ஒரு சன்மானம் கொடுக்குறீங்க. ரிலேஷன்ஷிப் மீன்ஸ் என்ன சொன்னா, நீங்க எப்பயுமே கவனமாக வந்து இறைவனை கவனித்து கொண்டு போனீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு சமிக்கை கிடைக்கும். அந்த சமிக்கை வந்து என்ன சொன்னா வாழ்க்கையின் வந்து ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும். அப்ப இறைவனை நன்றாக கவனியுங்கள், பூசாரியை கவனிக்காது. பூசாரிக்கு காசு கொடுங்க, ஆனால் வந்து என்ன சார் அவர் என்ன செய்யறாரு ஏது செய்யறாரு அப்படின்னா கவனிக்க கூடாது. இறைவனை வந்து கற்பூர ஆராத்தி காட்டும் போது நாம் கவனிக்கணும். அந்த கவனிச்சோம்னா என்ன சார், அதை காட்டும் போதும் நம்மளுடைய மனம் வந்து என்ன சார் அந்த தெய்வ சக்தியோடு வந்து லிங்க் அப்படிங்கிறது அந்த தீபம் காட்டுவது தான். அந்த தீபம் காட்டும் போது நம்ம வந்து எல்லாருமே வந்து என்ன சார் நம்மளுடைய கோரிக்கைகள் என்பதை நீங்கள் வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்கவே கூடாது. என் என்னை படைத்த இறைவனை எனக்கு தேவையானது என்னவென்று உனக்கு தெரியும், அதை நீ வந்து கொடு கொடு, அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு. இது தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்ப நீங்க எப்பயுமே இந்த காமத்திரிகோணங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று வீடுகளில் இருக்கின்ற கிரகங்கள் வேலை செய்யணும், அதே சமயத்தில் இல்லாதவங்களுக்கும் நம்ம வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்லி பெருமாள் கோயில் வழிபாடு. புதன்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை. மிதுனத்துல ஒருத்தனுக்கு கிரமை கிரகம் இல்லையா, புதன்கிழமை வந்து என்ன பெருமாளை போய்ப்பார். துலாத்துல கிரகம் இல்லையா, வெள்ளிக்கிழமை போய்ப்பார். கும்பத்தில் கிரகம் இல்லையா, சனிக்கிழமை போயிரு. இந்த மூணு நாள் எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக சென்று வருகிறானோ அவனுக்கு அகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பூரிப்பு கிடைக்கும். அகம் சார்ந்த விஷயத்தில் பூரிப்பு கண்டிப்பா கிடைக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப அகம் சார்ந்த விஷயத்தில் வந்து அந்த பூரிப்பு கிடைக்க கிடை கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன சொன்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணி பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு இத்தனைக்கான கற்கண்டு வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் பச்சைக்கற்பூரம் வந்து வாங்கி கொடுத்தேன்னா ரொம்ப வந்து பயங்கரமா வேலை செய்யும். இதெல்லாம் உண்மை. அப்ப நம்ம இந்த மாதிரி வந்து நடைமுறைகள், அதை இல்லாத ஒன்றை பெறுவதற்கு இந்த மாதிரி பண்ணணும். நமக்கு இருந்தது என்று சொன்னாலும் அதன் மேல் இருக்கின்ற என்ன சொல்றான்னா வந்து அழுக்குகள் நீங்களும் இல்லையா. ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல இந்த இடத்துல இந்த மூணு காமத்திரி குணத்துல உட்கார்ந்து இருக்கனாலும் அது எதா வேணாலும் இருக்கலாம், இருந்துட்டு போட்டு அதை பத்தி இல்லை, அதுவும் கிரகம்தான். அந்த கிரகங்களை வந்து என்ன சொல்றேன்னா அந்த இடத்துல போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து இது ஒரு ஃபால்ஸ்ல போய் குளிச்ச மாதிரி, ஃபால்ஸ்ல போய் குளிச்ச மாதிரி. எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து கிரகங்கள் வந்து காமத்திரிகோணத்தில் இருந்து இருந்தது என்று சொன்னால் அவன் பெருமாள் கோயில் போக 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 அவன் வந்து ஒரு பெரிய சக்தி உடையவனாக மாறுவான். ஏன்னா அது விருத்தி ஸ்தானம், காலபுருஷனுடைய விருத்தி ஸ்தானம். மூணு ஏழு பதினொன்று உண்டு விருத்தி ஸ்தானம். அந்த இதை வந்து நம்ம நடைமுறை கண்டிப்பாக படுத்தணும். அப்படி படுத்தி வரும்போது என்ன சொல்றான்னா வாழ்க்கை வெற்றியாக மாறும். இதனால் இதை எல்லாருக்கும் ஒரு நினைப்பு வரும், சார் காசு வருமா அப்படின்னா. அதாவது வந்து ஒன்றாம் இடத்தை விருதி விருத்தி பண்ணுவது மூணாம் இடம், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா அந்த ஏழாம் இடம், அதுக்கடுத்து பதினோராம் இடம். ஒரு லக்கணத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து தண்ணீர் ஊற்றி இயற்கையான மழை பெய்வித்து வெற்றி பெற வைக்கக்கூடியது. மேசத்தோடைய மேச லக்கணத்திற்கு அது மூணு ஏழு பதினொன்று கூடியது. தண்ணீர் ஊற்றி மழை பெய்து இயற்கையாக வந்து செழிப்படையக்கூடிய ஒரு சக்தி. மனிதன் உடல் ரீதியாக செழிப்போடு இருந்தால் பணம் வரும். நம்மை வந்து ஒரு மேக்னட் பவரா ஆக்கணும். நம்ம எப்படி மேக்னட் பவரா ஆக்கணும் அப்படின்னா வந்து இந்த சக்திகளை உள்ளுக்குள்ள கொண்டு வரணும். சும்மா கிடையாது. இப்போ நம்ம சக்திகளை கொண்டு வரணும்னா கோயிலுக்கு போகணும். நமக்கு எதிரிலேயே கோயிலுக்கு போகணும். அந்த கோயிலுக்கு போகும்போது அப்ப வந்து உங்களிடம் ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அந்த வெற்றிடத்தை வந்து என்ன சொல்ல நிரப்புவதற்கு அங்கே சக்தி இருக்கிறது. பெட்ரோல் டேங்க்ல பெட்ரோல் தீர்ந்து போச்சு, போய் வந்து என்ன சொன்னா நம்ம ஃபுல் பண்ணியா அப்படின்னு சொல்லி வந்து ஃபுல் பண்ணிட்டு வந்து என்ன சொன்னா யூஸ் பண்றோம் இல்லையா? அதே மாதிரி தான் தெய்வங்கள். கோயிலை ஏன் படைத்தான் என்று சொன்னான், உனக்கு இல்லாததை பெறுவதற்காக தான் கோயிலை படைத்தானே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
அப்ப நாம் இந்த மூன்று இடங்களையும் காமத்திரிகோணங்களையும் வலிமைப்படுத்தினோம் என்று சொன்னால் காந்த சக்தி வந்துடும். இதைத்தான் வந்து சொன்னா பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்படணும், தொடர்பு ஏற்படணும், தொடர்பு ஏற்படணும் அப்படின்னு சொன்னதை வந்து என்ன சொன்னா மறைமுகமா சொல்லி பிரபஞ்சத்தோடு நமக்கு தொடர்பு ஏற்படணும், பிரபஞ்சத்தோடு தொடர்பு ஏற்படணும். Right, okay. இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு வந்து இந்த மூணு கட்டங்களில் இருக்கிறது. மூணு கட்டங்களில் இருக்கிறது. என்ன காரணம்னா அந்த மூணு கட்டங்களில் வந்து என்ன சொல்ற, ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கிறது. ராகு என்பது பிரம்மாண்டம். ராகு என்பது பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடியது இந்த மிதுனம் துலாம் கும்பத்தில் இருக்குது. அப்ப இந்த பிரம்மாண்டம் தான் காம என்னது காந்தம். பெரிய பிரம்மாண்டம் மேல இருக்கிறது. நம்ம கிட்ட உள்ள இருக்கிற காந்தத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து சார்ஜ் போட்டுக்கிடணும். அதனால வந்து என்ன சொன்னான்னா புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு காந்த சக்தி உள்ள மனிதராக மாறிவிடுவீர்கள். நிஜமாவே போகணும். நமக்கு கிரகம் இல்லாத கட்டத்தை கட்டத்தை அந்த இதுல இருக்கு இல்லையா, இப்ப மிதுனத்துல கிரகம் இல்லைன்னா போகணும், புதன்கிழமை போகணும். அந்த மிதுனத்துல இருக்கிற என்ன செய்யும், அந்த மூணு நட்சத்திரங்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா அது காமத்திரிகோணம் தான். செவ்வாய் ராகு குரு, செவ்வாய் ராகு குரு, அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப செவ்வாய் ராகு குரு என்பது என்ன சொல்றான்னா வந்து காலபுருஷன், செவ்வாய் வந்து காலபுருஷனுடைய எட்டாம் இடம், ராகு என்பது என்ன சொன்னா காலபுருஷனுடைய மூணாம் இடம், குரு என்பது காலபுருஷனுடைய ஒன்பது பன்னெண்டு கூடிய இடம். அழகா வேலை செய்யும். ஒன்பதும் பன்னெண்டு வேலை செஞ்சா வந்து எவனாலே வந்து என்ன சொன்னா பெரிய பெரிய யோகவானா வந்துடலாம். ஒன்பதும் பன்னெண்டு அவ்வளவு தூரத்துக்கு வலிமையானது. அப்ப காந்த சக்தியை பெறுவதற்கு இந்த மூணு பிரம்மாண்டங்களை வந்து காமத்திரிகோணங்களை அனுப்பு அனு அனுபவிப்பதற்கு புதன் வெள்ளி சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு போங்க. மற்ற கோயிலுக்கு போய் ஐயா கிடைக்கலன்னு. பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காந்த சக்தி வந்து உங்களை நாடி வரக்கூடிய வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு காந்த காந்தம் இருந்தா இரும்பு துகள் அத்தனையுமே வந்துடும். இதான் உண்மை. உங்களுடைய காந்த சக்தியை வந்து இழுப்பதற்கு இதுதான் ரகசியமான வழி. இது யாருமே சொல்ல சொல்லலை. என்ன சார் உங்கள்ட்ட உங்கள்ட்ட நீங்க வந்து பிரபஞ்சத்துல இருக்கிற சக்தியை வந்து நீங்கள் ஈர்ப்பதற்கு உங்களை நாடி வந்து என்ன சொன்ன தொழில் ஓடுவதற்கும், உங்களுடைய குடும்பம் உங்களுடைய மேல பாசம் வைத்திருப்பதற்கும், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் உங்கள் மேல அன்பு செலுத்துவதற்கும் பாசம் செலுத்துவதற்கும், சமூகத்தில் ஒரு அந்தஸ்தான நபர்களாக வருவதற்கும், அதாவது வந்து சமூகம் நம்மளை காதலிக்கணும். அது தப்பான அர்த்தம் கிடையாது. ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சிருந்தா வைப்பதுதான் காதலிப்பது. நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்க இந்த மனுஷனா நல்ல மனுஷன்யா, தர்மம் பண்ணுவாரியா, நல்லா ப பிள்ளைகள்லாம் படிக்க வச்சிருக்காருயா, நல்ல மனுஷன்யா அப்படிங்கிறது தான் நம்ம நம்ம நம்மகிட்ட இருக்கிற ஒரு ஐ உள் உள் விவகாரத்தை வெளியே இருக்கிற வந்து அவங்கள மாதிரி நல்ல மனுஷையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடிய சக்தி தான் காந்த சக்தி. வையறது வந்து எதிரான சக்தி. இவனா மனுஷனா, மனுஷனா இவெல்லாம் ஒரு ஒரு இவெல்லாம் ஒரு மனுஷனா, என்ன இவெல்லாம் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்லுவது அதற்கு எதிரான சக்தி. அதனால எந்த ஒரு நிலையிலும் வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மிதுனத்தையும் துலாத்தையும் கும்பத்தையும் இயக்க வேண்டும். கிரகம் இருந்தால் கண்டிப்பாக வந்து அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு லக்ஸுரிஸ் வரும். கிரகம் இல்லை என்று சொன்னால் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பெருமாளை வழிபட்டு பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு பெருமாளுக்கு வந்து என்ன சொன்னான்னா பச்சை கற்பூரம் வாங்கி கொடுத்து பச்சை பெருமாளுக்கு கற்கண்டு வாங்கி கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் அகத்தில் வந்து ஒரு காந்த சக்தியை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகும். அதன் மூலமாக வந்து நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்கள் எப்பயுமே அருளை பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் பொருள் தானாக வரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.